வெளிநாடுகளில் இருந்து மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தரும் Flamingo பறவைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வணக்கம், இது உங்கள் Radiomannar. இந்த Flamingo பறவை உலகத்தின் மிகவும் தனித்துவமான பறவைகளில் ஒன்று. அதன் பெயர் ஸ்பானிஷ் மொழியிலிருந்து Flamingo என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. அதற்கு அர்த்தம் அழகாக நெருப்பு போல ஒளிர்பவர் என்பதாகும். Flamingo பறவைகள் பெரும்பாலும் ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, கரிபியன் தீவுகள், தென் ஐரோப்பா மற்றும் ஆசியாவின் சில பகுதிகளில் காணப்படுகின்றன. இந்த பறவைகள் பெரும்பாலும் உப்பு நீர் குளங்கள், ஊற்றுகள் மற்றும் கழிவுநீர் ஏரிகள் போன்ற இடங்களில் வாழ்கின்றன. ஏனெனில் அங்கேதான் அவற்றுக்கு பிடித்த உணவு ஆல்கே மற்றும் சிறிய இறால் அவற்றுக்கு கிடைக்கின்றன. Flamingo பறவைகள் மிக நீண்ட தூரம் பறக்கும் திறன் கொண்டவை. சில நேரங்களில் ஒரு நாளில் 500 கிலோமீட்டர் வரை பறந்து புதிய நீர்நிலைகளை தேடி செல்கின்றன. காலநிலைக்கேற்ப அவை ஆப்பிரிக்கா முதல் மத்திய கிழக்கு வரை, இந்தியா மற்றும் இலங்கையில் நமது மன்னார் வரை கூட பறந்து வந்து குடிபெயர்கின்றன. Flamingo பறவையின் உடல் அமைப்பு முற்றிலும் தனித்துவமானது. அதன் நீண்ட கழுத்து மற்றும் நீண்ட மெல்லிய கால்கள் நீரில் நின்று உணவு தேட உதவுகின்றது. அதன் மூக்கு வளைந்த அமைப்பில் இருக்கும். அதனால் அது நீரிலிருந்து சிறிய உயிரிகளை வடிகட்டி உண்கின்றது. ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அது இளஞ்சிவப்பு நிறத்தில் இருப்பதற்கு காரணம் அவைகள் சாப்பிடும் இறால் மற்றும் அல்கேயில் உள்ள தாது பொருட்கள் அதன் இறகுகளுக்கு அந்த அழகான இளஞ்சிவப்பு நிறத்தை அளிக்கின்றன. Flamingo பறவைகள் கூட்டமாக வாழ்கின்றன. சில சமயம் ஒரு கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான பறவைகள் இருக்கும். அவை களிமண் மூலம் சிறிய கூடு கட்டி அதில் ஒரு முட்டை மட்டும் இடுகின்றன. முட்டையிலிருந்து பிஞ்சு வெளிவந்தவுடன் பெற்றோர் இருவரும் அதற்கு சிறப்பு சுரப்பி மூலம் தயாரிக்கப்படும் பால் போன்ற திரவம் கொடுத்து பராமரிக்கின்றனர். Flamingo பறவையின் சராசரி ஆயுட்காலம் 20 முதல் 30 ஆண்டுகள். ஆனால் சிறைப்பிடித்த நிலையில் சில நேரங்களில் 50 ஆண்டுகள் வரை வாழும் என்று கூறப்படுகிறது. இளஞ்சிவப்பு நிறத்தின் அழகு, ஒற்றுமையில் வாழும் சக்தி மற்றும் தன்னம்பிக்கையுடன் பறக்கும் ஆனந்தம், இதுதான் Flamingo பறவையின் அடையாளம். இயற்கையின் இந்த அழகான உருவம் நமக்கு சொல்வது ஒன்று:
அழகு என்பது வெளிப்புற நிறம் அல்ல, அது ஒற்றுமையிலும் சமநிலையிலும் இருக்கும் இயற்கையின் அற்புதம் என்று.